முதலமைச்சர் கூட நான் சாப்பிட்டது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. முதலமைச்சர் எனக்கு கேசரியை ஊட்டி விட்டாரு. இது இது சிஎம் வந்து எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தாரு. எங்கள் ஸ்கூலில் இந்த சாப்பாடு வச்சதுக்கு முதலமைச்சருக்கு நன்றி சொல்கிறேன்.
எத்தனாவது படிக்கிறேன்னு கேட்டார். நான் ஃபிஃப்த்து படிக்கிறேன்னு சொன்னேன். எந்த ஸ்கூல் படிக்கிறீங்கன்னு கேட்டார். ஃபிஃப்த் இது புனித சூசையப்பர் ஆரம்ப பள்ளியில் படிக்கிறேன்னு சொன்னேன். சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்டார். பூ சூப்பராக இருந்துச்சு பொங்கல்னு சொன்னேன். ஸ்வீட் கொடுத்தாங்க, நல்லா இருக்கான்னு கேட்டாங்க. நல்லா இருந்ததுன்னு சொன்னேன். சிஎம் கூட உக்காந்து சாப்பிட்டது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
காலையில் நாங்கள் ஸ்கூல் போகிற அவசரத்தில் என் பொண்ணெல்லாம் அரை டம்ளர் பால் மட்டும்தான் குடிச்சிட்டு வருவாள். இப்போ ஸ்கூலுக்குண்டா அவள் நேற்றுலேருந்தே ரொம்ப ஜாலியாக இருக்கா. இதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூல்லேயே சாப்பிட்டுக்குவோம், ரொம்ப ஜாலியாக இருக்குது, நீ சாப்பாடே கட்டி கொடுக்க வேண்டாமா, நாங்கள் ஸ்கூல்லேயே போய் சாப்பிட்டுக்குன்ட்டு ரொம்ப ஜாலியாக இருக்காங்க அவங்க. முதலமைச்சர் வந்து அவர் எங்களோட இடத்துல இருந்து அவர் ஒரு பேரண்ட்டாக இருந்து இதை நல்லா நடத்தியிருக்காரு. ரொம்ப நன்றி.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன் வீட்டில். அந்த கடையை நான் காலையிலே ஓப்பன் பண்ணுறதுனால என் பசங்களுக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்தான உணவு வந்து என்னால் கொடுக்க முடியல. நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலை காலை உணவு திட்டத்தை வந்து நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் எங்கள் பள்ளியில் எங்களுக்கு தொடங்கி வைக்கல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் பிள்ளைகளை நம்பி நாங்கள் காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பலாம். காலையில் மதியம் ரெண்டு வேளையுமே பசங்க சாப்பிட்ருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இதனால் என் வருமானத்திற்கும் என் பிள்ளைகளோட ஊட்டச்சத்திற்கும் வழிவகுத்த தந்த தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என் மனமார நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த காலை உணவு திட்டம்ன்றதை எங்களுக்கு தொடக்கி வச்சதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். குறிப்பாக வந்து எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத் அறுபத்தெட்டு குழந்தைங்க இருக்காங்க. காலையில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்களால சமைக்க முடியல, குழந்தைங்களால சாப்பாடு வந்து கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. கிளாஸில் வந்து கேட்டாக்கா, மிஸ் காலையில் சாப்பிடல மிஸ், ரொம்ப டயர்டாக இருக்குது மிஸ் அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் இந்த திட்டத்துலேருந்து இனிமே எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பலன் எங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
முதலமைச்சரினுடைய திட்டம் ஏழை குழந்தைகளுக்கு, அதாவது பள்ளிக்கு வரும் குழந்தைகளுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான திட்டம். முதலமைச்சர் வந்து அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டத்தை வந்து அவர் நிறைவேற்றியிருக்கிறார் என்பதில் அவருக்கு நாங்கள் எங்களுடைய பள்ளியினுடைய சார்பு, எங்களுடைய நிர்வாகத்தினுடைய சார்பாகவும் அவங்க நாங்கள் பெருந்த பெருத்த அவருக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.